சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சூடு புலம்பல் எட்டாவது விருத்தம் இத்தனை நாளும் இங்கே എത്ത പോലെ എത്തി എത്ത പോലെ എത്തവൻ പോലെ மர் வழியை கண்டே தமர் வழியை கண்டே உண்மையாய் உண்மை கண்டும் கண்டும்ாய் உண்மை கண்டும் பித்தனாய் போவதேனோ இத்தனை நாளும் இங்கே இத்தனை நாளும் இங்கே எத்தனை போலே எத்தி எத்தனை போலே எத்தி செத்தவன் போலே நீயும் தவன் போலே நீயும் செத்து நீ வாழ்ந்தாய் இன்றோ வாழ்ந்தாய் என்றோ புத்தமர் வழியை கண்டேத்தமர் வழியை கண்டே மய் உண்மை கண்டும் மயாய் உண்மை கண்டும் பித்தனா ഉമയായ് ഉൺമ കണ്ടും ഉൺമ കണ്ടും പിനായ പോവതേനോതേനോ പേയനായ് ഓടും നെഞ്ചേ வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறகுகோல் இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சும் வேறெதை சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கணல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் ஆதி ஆதிஸ்ருதி எனும் மென் அதிர்வு அதிர்வு கடந்தால் இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சம் கடந்து கடந்து பயணிப்பதை ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிரும் அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே